ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய அறிவு புத்திக்காரகன், அறிவுக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால், இரண்டாம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எப்படி நீங்கள் சரி செய்யலாம், உங்கள் இந்த புதன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எப்படி சாதகமாக எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக விவரமாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து நீங்கள் என் வீடியோ எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற கணக்கே கிடையாதுங்க. பார்க்குற நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு மாதம் என்னுடைய பரிகாரங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு நான் ஒரு தூண்டுகோலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு கணக்கே வேண்டாம் எனக்கு. சரி, இந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்களாம். கண்டிப்பாக புதன் பகவான் எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான், பஞ்சாயத்து தான். ஆனால் இரண்டாம் இடத்துல இருந்தால் நல்லா பாருங்கள், இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து அவருடைய தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கால் தொழில் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். அதாவது ஒரு பேசி பணம் சம்பாதிக்கிறது, ஒரு ஜோதிடராக இருக்கலாம், அடுத்து வந்து ஒரு ஆசிரியராக இருக்கலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சாளராக இருக்கலாம், பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு மேடையில் வந்து நடன நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் பேசுகிறாங்களா, பல குரலில் பேசுகிறாங்களா, இது போல் ஒரு குரலில் பேசி அல்லது கவிதை எழுத்துன்னு சொல்கிறோம்ல, இது போன்ற விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் ஈட்டலாம். அது எல்லாமே சிறப்பு. சரிங்களா? ஆனால் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி. காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி அப்படிங்கிறனால வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவர் பிரச்சனை கொடுத்து கொண்டே இருப்பார். தொல்லை கொடுக்காம விடவே மாட்டாருங்க. புதனோட தன்மை அது. ஏன்னா புதன் அப்படிங்கிறது தாய்மாமன். அந்த ஒரு உறவை நீங்கள் கரெக்டாக எடுத்து பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். புதன் அப்படிங்கிறது தாய்மாமன், புதன் அப்படிங்கிறது மச்சினன் சார்ந்த உறவு, புதன் அப்படிங்கிறது வந்து அக்கம் பக்கத்தில் உள்ள அன்பர்கள். சரிங்களா? உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறாங்களா நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்களா, இவங்கெல்லாம் புதன் சார்ந்த அமைப்பில் வருவாங்க. அடுத்து நண்பர்களை குறிக்கிற கிரகமும் புதன் பகவான் தான். நல்ல நண்பர்களும் இருக்கிறாங்க, நரி போல கூட இருந்து குளிப்பறிக்கிற நண்பர்களும் இருக்கிறாங்கல்ல. புதன் அப்படின்னாலே நரி தந்திரம்னு அர்த்தம். அப்போ இந்த நரியால் வந்து என்னதான் நரி வந்து யோகமாக இருந்தாலும் அந்த நரித்தன்மை வந்து அந்த புதன் செயல்பட்டு கொண்டே இருப்பார். இது வந்து காரக உறவு மூலமாகவும் சில பேருக்கு செயல்படுத்திட்டே இருப்பார். சில பேருக்கு வந்து நண்பரால் தொல்லை கொடுப்பார், சில பேருக்கு வந்து மச்சனன் சார்ந்த உறவு, சில பேருக்கு மாமனார் சார்ந்த உறவு, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமா உறவு. சரிங்களா? சில பேருக்கு வந்து சகோதர சகோதரி உறவுகள், இளைய சகோதரின்னு சொல்கிறோம்ல, இந்த உறவுகளால் தொல்லை இருக்கும். இது எல்லாமே புதனின் தன்மை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து இரண்டாம் இடத்தில் தொடர்பு கொள்ளும்போது நல்லா பாருங்க, இவர் வந்து பேசினாச்சுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். புதன் வந்து யோகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து இவங்க என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நல்ல நளினமாக எளிமையாக சிரிச்சு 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 காமெடியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா புதன்னா காமெடிக்கு உண்டான கிரகம், அருமையாக பேசுவார்.
படிக்கிற காலங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க பேச்சு போட்டி வச்சாங்கன்னா இவங்க தான் நம்பர் 1ஆக இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. படிப்பு சார்ந்த விஷயம், எழுதுகிற விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். குரு பகவான் பார்வையிலையோ யோகம் ராஜ யோகாதிபதி பார்வையிலையோ சுக்கிரனோட சேர்ந்துலாம் இருந்தாருன்னா இவர் எழுத்து வந்து எழுதினாலே எழுத்து அழகாக அட்டகாசமாக இருக்கும். அதே ராகு கேது சம்மந்தப்பட்டாருன்னா கோழி கிண்டி போட்டால் எப்படி அங்கங்கே பிச்சு போட்டிருக்கும் அந்த மாதிரி இருக்கும் எழுத்து. அவங்க எழுதுகிற எழுத்தே அப்படி தான் இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து 2ஆம் இடத்துல வந்து புதன் பகவான் இருப்பது தப்பா அப்படின்னு கேட்டால் தப்பு. எல்லா கிரகமும் எங்கே இருந்தாலும் தப்பு தான். ஏன்னா மனித பிறவியே தப்பு. சுருக்கமாக சொல்ல போனால் மனித பிறவியே வந்து தப்பான பிறவி தான். ஏன்னா படாத பாடலாம் பட வேண்டியிருக்குது. ஒரு ரூபாய் சோறு என் ஜான் உடம்புல வந்து பாருங்கள், ஒரு ஜான் தான் உங்களுக்கு வந்து வயிறு. அந்த ஒரு ஜான் உயிர் வயிறை வந்து நிரப்புறதுக்கு என் ஜான் உடம்பும் கிடந்து போராட வேண்டியிருக்குது. வாழ்க்கையில் வந்து அந்த வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து ரசித்து வாழ்கிறவங்களுக்கு வந்து ஈஸியாக போயிடும். ஆனால் ரசித்து வாழ முடியுமான்னா வாழலாம். சில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நம்ம அந்த வாழ்க்கையை ரசித்து வாழ்வோம். ஆனால் தொல்லையான விஷயம் நடக்கும்போது தான் நம்ம நினைப்போம், என்னடா இது பிறப்பு, இந்த பிறப்பில் வந்து இறைவன் நம்ம படைக்க வச்சுட்டானே, அடுத்த ஜென்மமே வேண்டாம்னு நினைக்கிறோம்ல. அந்த மாதிரி ஒரு தொல்லை கொடுக்குறது எல்லா கிரகமும் கொடுக்கும். குறிப்பாக புதன் கொடுக்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா புதன் ஒரு பயந்த கிரகம். பயந்த கிரகம் அப்படிங்கிறனால என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து யார்கிட்டையுமே வந்து அளவுக்கு அதிகமாக வேகமாக பேசுகிறீங்க அப்படின்னாலே அது வந்து சில நேரத்தில் வந்து பேச்சை வந்து பேச்சு தடுமாறும். பேச்சு தடுமாறும்போது என்ன ஆகுன்னா பிரச்சனை வரும். நம்ம வந்து தவறுதலாக ஒரு சில வார்த்தையை பேசிடுவோம். அப்போ புதனால் வரும் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அந்த அட்வொகேட் சொல்கிறோம்ல, அட்வொகேட், பிஏ, பிஎல் இவங்க எல்லாமே புதன் சம்பந்தப்பட்ட ஆதிக்கத்துக்கு உள்ள இருக்கிறவங்க தான். அவங்கள பாருங்கள், வாயில் வந்து அவங்க கட்சிக்காரங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக வந்து அவங்க சொல்கிறது வந்து அவங்க தொழிற்படி கட்சிக்காரன் காப்பாற்றணும் அப்படிங்கிறது நியாயமாக இருந்தாலும் அவர் சொல்கிறது பொய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம யோசிச்சு பார்த்தாச்சுன்னா தவறாக வருது இல்லை. அப்போ புதன் அப்படிங்கிறது இரட்டைத்தன்மை உள்ள பேச்சு இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்கிறதும் புதன் தான், இல்லை அப்படிங்கிறத இருக்குன்னு சொல்கிறதும் புதன் தான். அப்போ அந்த புதனால் வரும் தொல்லைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறாரு. ஆரம்ப கல்வி உங்களுக்கு சூப்பராக போகும். அதே புதன் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு 2ஆம் இடத்துல இருந்தால் ஆரம்ப கல்வி மட்டும்தான் வரும், அடுத்த கல்வி வராது, படிக்க முடியாது. கல்வியில் தடையை கொடுத்து நீ படிச்ச போதும் போடா, மாடு மேய்க்க போ, இல்லைன்னா ஒரு வியாபாரத்துக்கு போடான்னு சொல்லி வியாபாரத்துக்கு அனுப்பி போட்டுருவார். ஏன்னா புதன் வியாபாரத்துக்கு உண்டான கிரகம். அதே புதன் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா காசு பணத்தை வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டுவார். உங்கள் பேச்சியால் வரும் வருமானம். இது புதனின் தன்மை. இந்த புதன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நல்லா தெளிவாக நல்லா ஆராய்ச்சி பார்த்தோம்னா, புதன் உச்சமாக இருக்கிறவங்கள பாருங்கள், எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க சண்டைக்கு போறீங்க அப்படின்னாச்சுன்னா உடனே வந்து திருப்பிலாம் அடிக்க மாட்டாங்க. இல்லடா உன்னை வந்து ஸ்டேஷனில் பார்த்துக்கிறேன், கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பேச்சு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பிரதானமாக இருக்கும். புதன் வளர்த்தவங்களுக்கே அப்படி தான், புதன் வளர்த்தவங்களே அப்படி தான் பேசுவாங்க. செவ்வாய் வளர்த்தவங்க பாருங்கள், சடனாக ஓங்கி ஒரு அரை விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் பேசுவாங்க, என்னடா பண்ணுற அப்படின்ட்டு. அப்போது இவங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. புதன் அப்படிங்கிறது வந்து சின்ன கிரகம், பயந்த கிரகம். அப்போது புதன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எப்படி நம்ம சாதகமாக பயன்படுத்தலாம்.
புதன் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 5, 9 சம்மந்தப்பட்டு அவர் ரெண்டாவது இருக்கிறாரு. சூப்பர், கல்வி சூப்பர், பேச்சு சூப்பர், நகைச்சுவை, நாடகம், அப்படி எல்லாமே எல்லாமே சூப்பராக எடுத்துக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்க உறவு எல்லாமே உங்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அண்ணன் தம்பி அந்த சகோதர உறவு எல்லாமே உங்கள்கிட்ட இளைய சகோதரி உறவுலாம் நல்லா ஒட்டி ஒட்டி உறவாடும். மாமாலாம் பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு என்னடா வேணும் சொல்லு, வண்டி வேணுமா, வாகனம் வேணுமா, படிக்கிற புக் வேணுமா, நான் வாங்கி தரேன், பீஸ் நான் கட்டணுமா, அவங்க எல்லாமே சிறப்பாக செய்வாங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே புதன் வந்து பாதகம் மாரகம் 6, 8, 12 சம்பந்தப்பட்டு ரெண்டாம் இடத்துல இருந்தார் அப்படின்னாச்சுன்னா தாய் மாமனால் வந்து தொல்லைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எந்த மாற்றமும் கிடையாது. தாய் மாமனுக்கு தாய் புதன் அப்படின்னாலே தாய் மாமன், மச்சினன், மாமனார், சரிங்களா? மச்சினன், மாமனார், இளைய சகோதர உறவுகள். புதன் ஒரு ஜாதகத்தில் வந்து 6, 8 பாதக மாரகம் சம்பந்தப்பட்டு கெட்டு போயிருந்தாலே நான் இப்போ சொன்ன மத்தியில் இந்த உறவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடிக்கடி வந்து இவங்க வீட்டுக்கு வருவாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து தொல்லைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒன்று குடிச்சிட்டு வருவாங்க, இல்லைன்னா இவங்க வந்துட்டு போயிடுவாங்க, போனதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் சண்டை வந்துடும். புதன் ரெண்டாம் இடத்துல இருக்க அன்பர்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா? வேறு ஸ்தானம்ல ரெண்டாம் இடம் மட்டுமே சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு புதன் வந்து அந்த புதன் என்ன சொல்லக்கூடிய அந்த காரக உறவுகள் வந்தாங்க, இவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா வீட்டு இப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் சனி சாதத்தில் இருக்கிறாருன்னு வைங்களாம், அங்கேருந்து வர்ற உங்கள் தாய் மாமா வந்து குடிச்சிட்டு வருவார், சரிங்களா? மாமனார் குடிச்சிட்டு வருவார், மச்சினன் குடிச்சிட்டு வருவாங்க. அதே ராகு சாதத்தில் இருந்தாலும் அதே கோப்பு தான், குடிச்சிட்டு வருவாங்க. இதே கே சாதத்தில் வந்து வந்தாருன்னா அங்கேருந்து வரும்போதே தகாத வார்த்தையை வந்து வெளியே பேசிட்டு வருவார். வீட்டில் உட்காந்து தகாத வார்த்தையை பேசுவார். அக்கம் பக்கத்தில் கேட்டுட்டு என்னங்க உங்கள் மச்சான் வந்து இப்படி பேசுகிறாங்க, மாமா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அடுத்தவங்க உங்களை பார்த்து என்னங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி விட்டு போவாங்க. அதே புதன் வந்து யோகமாக இருக்கிறவங்க வந்து யோகமாக இருந்தாலும் யோகமாக இல்லைனாலும் இந்த இரண்டில் இருக்கும்போது உங்களுக்கு வருமானம் அப்படி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து கடன் கண்டிப்பாக வாங்க வேண்டும். புதன் தசை ஒருவருக்கு நடக்குது அப்படின்னாலே கடன் வாங்காமல் அவங்க ஜீவனம் பண்ண முடியாது. அது உங்கள் ராசி இலக்கணம் எந்த லக்கணமானாலும் இருந்து போட்டுரும். 12 ராசியிலிருந்து மேசம் முதல் மீன வரை எந்த ராசியாக இருந்தாலும் சரி, புதன் தசை நடக்குதா கடன் கண்டிப்பாக வரும். அதே புதன் வந்து உங்களுக்கு வந்து கடனையும் வாங்கி கொடுத்து, கடனை எப்படி வாங்கி கொடுப்பாருனாச்சுன்னா வீட்டோட டாக்குமெண்ட் கையெழுத்து போட்டு வாங்குறது, செக் லீப்பில் கையெழுத்து போட்டு கொடுத்து பணம் வாங்குறது, சரிங்களா? இளைய சகோதரி சகோதரி மூலமாக கடன் வாங்குறது, மச்சினண்ட பணம் வாங்குறது, மாமனாட்ட பணம் வாங்குறது, நண்பர்கள் மூலமாக இன்னொரு பக்கம் கடன் வாங்குறது, நண்பர்களை ஜாமீன் போட சொல்லி ஒரு பக்கம் கடன் வாங்குறது, இந்த மாதிரி சூழலை வந்து கடன் வாங்க வைப்பார். கடன் வாங்கி தான் நீங்கள் ஜீவனம் பண்ணக்கூடிய சூழலை எங்கே இருந்தாலும் செய்வார். ஏன்னா புதன் வந்து ஒரு பச்சோந்தி கிரகம், சரிங்களா? நண்பனை பார்த்தா நண்பாங்கும், மாமா பார்த்தா மாமாங்கும், அப்பா பார்த்தா அப்பாங்கும், சித்தப்பா பார்த்தா சித்தப்பாங்கும். அந்த இடத்துக்கு தகுந்த போல் அப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு வருமே தவிர நேரடியாக நேருக்கு நேராக நின்று வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு பேசுகிற கிரகம் புதன் பகவான் அல்ல.
அப்போ இந்த புதன் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து 2ஆம் இடத்துல இருந்து தசாபத்தி நடத்திட்டார் அப்படின்னாலே நினச்சிக்க வேண்டியதான். சரி, வீட்டில் இருக்கிற டாக்குமெண்ட் வச்சு நம்ம பணம் வாங்கணும் போல இருக்குது, யாருக்கா சைன் பண்ணணும் போல இருக்குது, சைன் பண்ணி தான் பணம் வாங்கணும்னு இருக்கும். கையெழுத்து போடாமல் பணம் வாங்க முடியாது, பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கடன் தேடி வரும், ஆனால் நீங்கள் சைன் பண்ணி தான் வாங்குற மாதிரி வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த மாமனார் மச்சினன் உறவுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு தொல்லை இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் பகவான் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்தால் தாய் மாமன், சரிங்களா, மச்சினன் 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 மாமா மாமனார் சகோதர சகோதரி உறவுகள், அக்கம் பக்கம் உறவுன்னு சொல்கிறோம்ல, அக்கம் பக்கத்தில் இருக்க நண்பர்கள், இவங்களெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக வீட்டுக்கு கூப்பிட்டு வராதுங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களால் உங்களுக்கு வந்து தொல்லைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து கரெக்டாக நான் சொல்கிறது சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது ஒரு பாயிண்ட். சரி, யோகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா அவங்க வீட்டுக்கு வர வைக்கலாம். ஆனாலும் கடன் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க வீட்டுக்கு வரலாம். 5 9, சரிங்களா, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டிருக்கும் போது 2 5 9 இந்த மாதிரி 6 8 சம்மந்தப்படாமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களால வந்து பெரிய அளவு தொல்லை இருக்காது. ஆனால் 6 8 பாதக மாரம் சம்மந்தப்பட்டு ராகு கேதோட சம்மந்தப்பட்டார் புதன், சொல்ல வேண்டியதே கிடையாது. குடிச்சு உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டிலே உட்காந்து கிளாஸ் எடுத்து அங்கேயே தண்ணியை ஊற்றி கோட்டை கலக்கி குடிச்சு உங்கள் வீட்டிலே வாந்தி பண்ணி உங்களை தான் அள்ளி போட வச்சு அவங்க போனதுக்கப்புறம், ஏன்னா குடும்பஸ்தானத்தில் நடக்கிற விஷயம் தானே இது, அவரும் அவங்க வந்து குடிச்செல்லாம் போயிடுவாங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதனால் சண்டை வரும். ஏன் உன் தம்பி வந்து அப்படி பண்ணிட்டு இருக்கிறான், ஏன்னா உங்களுக்கு மச்சான் நம்ம தம்பி தானே, என்னடா இவன் பேசுகிற போது இவன் வாழ்க்கை வரலாறு பேசுகிற மாதிரி இருக்கேன்னு தோணும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட முக்கால்வாசி அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அனுபவத்தில் உள்ள விஷயத்தை வந்து என் வாழ்க்கையோட ஒப்பிட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு 2ல் புதன். நான் பேசுகிற அந்த விஷயம்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அனுபவத்தில் பேசுகிற விஷயத்தை அப்படியே பேசியிருப்பேன். எல்லாமே எனக்குள்ளே நடந்த விஷயங்கள். இது வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து எப்படி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக பேசுவேன், சரிங்களா. அப்போ இந்த புதன் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் மாமா மச்சன் போன்ற உறவுகளை வந்து யோகமாக இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு கூட்டுவாங்க. யோகம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து அந்த உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கழிச்சு வைக்கிறது மட்டுமே அந்த புதன் தசையை வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடாத சூழலை உருவாக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேச்சு, சரிங்களா. எப்போவுமே ரெண்டாம் இடத்துல புதன் இருக்குன்னாச்சுன்னா நீங்கள் கமிஷன் வாங்காமல் எந்த ஒரு தொழிலையும் செய்யாதுங்க. ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு விஷயம் பேசுங்க, கமிஷன் வாங்கி பேசுங்க. கமிஷன் வாங்கி அந்த புதன் பகவானை நீங்கள் தூண்டும் போது தான் உங்களுக்கு வந்து வருமானத்தை கொண்டு வருவார். ஏன்னா அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறார், சாரி 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பொருளை வந்து அடகு வைக்கிறது, கடன் வாங்குற விஷயம். ஒரு ஆள் கடன் வாங்கி கொடுக்குறீங்களா, அதில் ஒரு சின்ன கமிஷனை வாங்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்குன்னு போகிறீங்க, நீங்கள் உங்களை வந்து கூப்பிட்றாங்க, பேசி விடுங்க, அந்த பிரச்சனை பேசி விடுங்க, பஞ்சாயத்து பேச விட்றாங்கன்னா பஞ்சாயத்து பேசுவீங்க, அதில் ஒரு சின்ன கமிஷனை வாங்குங்க. கமிஷனை நீங்கள் எதிர்பார்ப்பது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா உங்கள் குடும்பத்துக்கு நீங்களும் சாப்பாடு உணவு சார்ந்த விஷயம் குடும்பத்தை நீங்கள் வழி நடத்தணும்ல, அதுக்குண்டான விஷயத்தை வந்து நீங்கள் அப்படி செய்யும் பொழுது தான் அந்த புதன் பகவான் வந்து மற்ற விஷயங்களை விட்டுட்டு உங்களுக்கு வருமானத்தை கொண்டு வருவார். ஏன்னா அவர் 6ஆம் அதிபதி. 6ஆம் அதிபதி கடன் அடைக்கிறதுக்குண்டான விஷயம் செய்யணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் புதனை வந்து எப்படி தூண்டணுமோ அப்படி தான் தூண்டணும்.
இதே அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கல்வி ஸ்தாலையில் வந்து பெரிய பெரிய வந்து போஸ்டிங்கில் இருப்பாங்க. ப்ரொஃபஸர் சம்மந்தப்பட்ட, காலேஜ் சம்மந்தப்பட்ட, ஆசிரியர் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் பாருங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து கல்வியை போதிக்கிறாங்க. கல்வியை போதிக்கும் போது என்ன ஆகுன்னா அங்கேயே வந்து அந்த காலேஜ் ஸ்கூலில் இருந்து அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க. அது 6ஆம் இடம். அடுத்து 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ளே வந்துட்டா இவர் வந்து காலதேவனுக்கு 6ஆம் அதிபதி. அடுத்தவங்களுக்கு இவருடைய அறிவை அடுத்தவங்களுக்கு இவங்க போதிச்சே ஆகணும். இது விதி. புதன் பகவான் வந்து எங்கே இருந்தாலும் இவங்களுடைய கல்வி அறிவு அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு தான் பயன்படும், இவங்களுக்கு பயன்படாது. இவங்களுக்கு பயன்படணும் அப்படின்னாச்சுன்னா இவங்களை கமிஷனாக வாங்க வேண்டும். சரி, ஆசிரியராக தொழில் பண்ணுறாங்க, இல்லை வந்து லாயராக இருக்கிறாங்க, அட்வொகேட்டாக இருக்கிறாங்க, இவங்க வந்து பேச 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 புதன் வந்து இவங்களுக்கு வந்து பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டே இருப்பார். இதுக்கு இதை பாயிண்ட்டுப்பா, இதுக்கு இதை எடுத்து கொடு, இதுக்கு இதை இந்த பாயிண்ட் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கரெக்டாக எடுத்து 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 கொடுத்துக்கிட்டே இருப்பார். எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். பாயிண்ட் பாயிண்டாக எடுத்து கொடுப்பார். ஆசிரியர்களுக்கும் சரி, நம்ம அட்வொகேட் இவங்களுக்கும் சரி, பாயிண்ட் கரெக்டாக எடுத்து கொடுப்பாரு. அவங்க பேசுகிறத பார்த்தா அடுத்தவங்க வியந்து பார்க்குற அளவுக்கு கொடுப்பாரு. நீங்கள் போதும் அப்படின்னு வந்தாச்சுன்னா அவங்களுக்கு வருமானமாக வராது. அங்கேயே நீங்கள் கொடுக்குற பேசுகிறதுக்கு தகுந்தாற்போல வந்து அங்கே வருமானத்தை வாங்கணும். சரி, காலேஜில் சொல்லிக் கொடுக்குறோம், மாதமானால் எனக்கு 50,000 வருமானம். அப்போ நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் வேலை செய்யும். ஏன்னா புதன் காலதேவனுக்கு 6ஆம் அதிபதி, சரிங்களா? அவனே 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போது அடுத்தவங்களுக்கு வந்து பேச்சு மூலமாக ஒரு விஷயத்தை நீங்கள் உதவியாக பண்ணுறீங்க, கல்வியை கற்றுக் கொடுக்குறீங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே வந்து புதன் வந்து காலதேவனுக்கு 6ஆம் இடமாக 2ஆம் இடம் சம்பந்தப்படும் போது பேச ஆரம்பிக்கும். 2ஆம் இடமாக அதை வந்து நீங்கள் வருமானத்தை கையை நீட்டும் போது என்ன ஆகும்னா 8ஆம் இடத்துலேருந்து வருமானமாக வரும். அவ்வளோதான். இது எல்லாருக்கும் உண்டான விஷயம். ஆனால் இதே புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கா அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக யார்ட்டுமே சாமின் அப்படிங்கிற ஒரு விஷயம் போடக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே கையெழுத்து போட்டு கொடுத்து நீங்கள் வந்து எந்த ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்கக்கூடாது. சீட்டு பிடிக்கக்கூடாது. குறிப்பாக சொல்கிறேன், சிட்பண்ட்ஸில் பணம் போடுறது, சீட்டு பிடிக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கவங்க சத்தியமாக செய்யக்கூடாது. செஞ்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களால் சீட்டு எடுக்கிற வரை கட்ட முடியுமா? எடுத்ததுக்கப்புறம் உங்களால் வந்து ஒரு அணு கூட உங்களால் பணம் கட்ட முடியாது. அதுக்கப்புறம் வந்து அதால் வந்து தொல்லைகள் கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டிய நேரம் இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பணத்தை கொண்டு அவங்க கிளம்பிடுவாங்க. இது சிட்பண்ட்ஸ் மட்டும் அப்படிங்கிறது இல்லை, கிராமப்புறங்களே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சீட்டு பிடிக்கிற பழக்கம் எல்லாருக்குமே இருக்குது. அந்த வாரக்கடன், புதன் அப்படிங்கிறது வாரக்கடன், தினசரி கடன் சொல்லணும்னா இது வாரக்கடன் புதன் தான். அப்போ வாரக்கடன் கூட நீங்கள் வாங்கக்கூடாது. வாங்கினா கட்ட முடியாது. ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 10 வாரம் வாங்குறீங்க, 6 வாரம் கட்டுமா, அப்புறம் 4 வாரம் கட்ட முடியாது. அப்புறம் அவங்க வந்து வீட்டு வாசலில் வந்து சத்தம் போட்டு அசிங்கப்படுத்தி அப்புறம் நம்ம கோவத்தில் கொண்டு இன்னொரு பக்கம் வந்து கடனை வாங்கி இங்கே இப்படி தான் கடன் அடைக்க முடியுமே தவிர முழுமையாக அடைச்சி வெளியே வர முடியாது. இது புதன் பகவான் 2ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு இந்த அமைப்பு. அப்போது புதன் சம்பந்தப்பட்டனாலே நம்ம வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எந்த விஷயத்தையும் நம்ம ரெடியாக தான் இருக்கணும். ரெண்டாவது புதன் இருக்க அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து கோர்ட்டு வாசலை மிதிக்காமல் நீங்கள் வந்து அந்த ஜென்மம் உங்களுக்கு கழியாது.
அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து புதன் அப்படின்னாலே வந்து பாருங்கள், ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத கிரகம். அப்போ திருநங்கைகள்னு சொல்கிறோம்ல, இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு உணவு வாங்கி கொடுங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கார், உணவு வாங்கி கொடுங்க. 2ஆம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் வந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார். அவங்களுடைய மானங்களை மறைக்கிறதுக்கு உண்டான துணிமணி எடுத்து கொடுங்க. அது சுடிதாராக இருந்தாலும் சரி, சேலை துணியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்தை எடுத்து கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு போக மாட்டார். சரிங்களா? அடுத்து வந்து தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, புதன் அப்படின்னாலே வந்து பார்த்துக்கிடுங்க, மகாவிஷ்ணு அவதாரம் எடுக்கிற அனைத்து தெய்வங்களும் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமான இடங்களில் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே வந்து புதனின் ஆதிக்கத்துக்குள்ளே கண்டிப்பாக வரும். ஒரு ரோடு சமமாக போகுது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி பள்ளமாக இருக்குது, அந்த இடங்களில் ஒரு கோவில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அது புதன் அமைப்பு சார்ந்த கோவிலாக வரும். அங்கே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லூரி, காலேஜ், 3 ரோடு சந்திக்கிற இடங்களில் இருக்கிற தெய்வங்களை நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து அது வந்து பெருமாள் சம்பந்தப்பட்ட அம்சமான கோவிலாக இருந்தால் ரொம்ப யோகம், சிறப்பாக செயல்படலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சின்ன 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 குழந்தைகளுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச கல்விக்கு அவங்க வந்து போகிறாங்க அப்படின்னாச்சுன்னா குடிக்கிறதுக்கு தண்ணியாவது ஒரு பாட்டில் வாங்கி கொடுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, தண்ணி வாங்கி கொடுங்க. நீங்கள் ஒரு பக்கம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகள் வந்து அண்ணா நிப்பாட்டுங்கண்ணே கொஞ்சம் என்னை கொண்டு அந்த ஊரில் இறக்கி விடுங்கன்னு சொன்னாங்கன்னா சந்தோஷமாக இறக்கி விடுங்க. அதெல்லாம் யோகம் படிச்சுட்டு வர பிள்ளைகளுக்கு. ஏன்னா அது புதன் அம்சத்தில் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ புதனால் வரும் தொல்லைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்காது. இது 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு எப்படி வேணாலும் இருந்து போட்டு அவங்கவுங்க செய்யலாம். ஆனால் புதன் தசை நடக்கும் அன்பர்களுக்கு வந்து புதன் ராகு சாரம்லாம் சம்மந்தப்பட்டார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இந்த விதண்டவாதம்லாம் நீங்கள் யார்ட்டையும் பேசக்கூடாது. பேசுனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நாளில் ஒரு நாள், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். புதன் அப்படின்னா நாக்கு, நாக்கை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். புதன் அப்படின்னா கையில் பார்த்தீங்கன்னா 5 விரல், விரல் சொல்கிறோம்ல, இது எல்லாமே புதன் சார்ந்த விஷயம். கை புதன் சார்ந்த விஷயம்தான். அப்போது நீங்கள் வந்து கை கால் அடிப்பட்ட அன்பர்களுக்கு வந்து உதவி பண்ணுறது. சரிங்களா? கையில் வந்து பேனா பிடிச்சி எழுதுறாங்களா, இந்த மாதிரி அன்பர்களுக்கு வந்து பேனாவை நீங்கள் வாங்கி கொடுக்கறது. ரொம்ப தொல்லையாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா அட்வொகேட்னு இருக்காங்களா, உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கோட்டு இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்குறது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதாவது புதனால் வரும் தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். விலங்குகளுக்கு பறவைகளுக்கு உணவுகள் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை பயிர் இருக்குல்ல, பச்சை பயிரை வாங்கி அதை வேக வச்சு அதோட மண்டை வெல்லம் அல்லது அச்சு வெல்லம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கடைசிக்கு வந்து வெள்ளை சக்கரைன்னு சொல்கிறோம்ல, அந்த வெள்ளை சர்க்கரையை கலந்து அப்படியே மாவாக ரெடி அதை வந்து கலந்து ஒரு உருண்டை பிடிச்சி வச்சு இப்படி காகத்துக்கு நீங்கள் இனிப்பு கலந்து வச்சுட்டு வந்தீங்க, காகத்துக்கு புறாக்களுக்கு பறவைகளுக்கு நீங்கள் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக 14 வரும் தோஷம் நிவர்த்தி ஆகும்.
சரி, புதனே வந்து 6 8 பாதக மாரகம் சம்மந்தப்பட்டு 2ஆம் இடத்துல இருக்கிறார். நம்ம என்ன செஞ்சால் மறுபடியும் சரியாக வரும்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம். அப்போ இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் குடும்பங்களுக்கு பண பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் அப்படி அப்படி பிரச்சனை உள்ள குடும்பங்கள்லாம் பக்கத்தில் இருக்கும்ல. உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் 6 8 சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற குடும்பங்களை பாருங்கள், எல்லாமே பிரச்சனையிலே இருப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் வந்து யோகமாக இருக்கிறார் அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த குடும்பங்களை பாருங்கள், கல்வி ஆசிரியராக இருப்பாங்க, சரிங்களா, அல்லது அட்வொகேட்டாக இருப்பாங்க, அல்லது வந்து இவங்க வந்து காலேஜ் ப்ரொஃபஸராக இருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் அதே புதன் பகவான் வந்து 6 8 பாதக மாரகம் சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா அவங்க அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற அவங்க நண்பர்கள், வீட்டில் உள்ள உறவுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு தாளம் போட்டு, சரிங்களா, ஒருவேளை சாப்பாடு சாப்பிட முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அன்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருங்க, அவ்வளோதான். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் செய்யும்போது என்ன ஆகுன்னா இந்த புதனால் வரும் தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன் தசை நடக்குன்னா வீட்டில் வந்து வெத்தலை செடி வளர்க்குறது, துளசி செடி வளர்க்குறது, இது எல்லாமே யோகம். புதன் தசை நடந்துக்கு வெத்தலை செடி வைக்கிறீங்க, புதன் யோகமாக இருக்கிறார், வெத்தலை வந்து மல மல மலன்னு வேகமாக வளர்ந்து வரும் துளசி எல்லாம். அதே 6 8 பாதக மரம் சம்மந்தப்பட்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதே வெத்தலை செடி வந்து உங்களுக்கு வந்து சுலவாக தான் வரும், துளசி செடியும் சுலவாக தான் வரும். சரி, வேகமாக வருது அப்படின்னாச்சுன்னா அந்த வெத்தலை செடியும் துளசி செடியும் அப்பப்போ நீங்கள் கட் பண்ணி விட்டு, சரிங்களா, அதை சைஸ் பார்த்து கட் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு மீடியமாக வளர்கிற மாதிரி உள்ள சூழல் உருவாக்கணும். ஏன்னா யோகமாக இருக்கும்போது வேகமாக வளர்ந்தா யோகம் அள்ளி கொடுக்கும். அப்போ உங்களுக்கு பாதகமாக இருக்குது, 6 8 சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த வெத்தலை செடி, துளசி செடியெலாம் சொல்கிறோம்ல, வீட்டில் இருக்கிற பச்சை வாழை மரம், பச்சை மரங்கள்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் வேகமாக வேகமாக வருது அப்படின்னாலே நீ யோசிக்கணும், என்னடா நம்ம புதன் வந்து 6 8 சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, இங்கே பச்சை மரங்கள் பச்சை செடியெலாம் வந்து வேகமாக வருது, டே எர்ற அருவாள் எடுத்து அதை கட் பண்ணி விடுங்க, இல்லை கத்திரிக்கோள் எடுத்து கட் பண்ணி விட்டு அழகுபடுத்தி கட் பண்ணிடணும். அப்போ தான் 6 8 பாதகம் மறைஞ்சி அந்த புதன் வந்து மறுபடியும் தோசை கொடுக்காம யோகத்தை கொடுப்பார். சரிங்களா? அப்போ 2ஆம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கான்களுக்கு வந்து நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வந்திருந்தேன் அப்படின்னு என்னாச்சுன்னா புதன் வந்து இந்த காலம் முடியும் வரை உங்களுக்கு தொல்லை கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா 2ல் புதன் பகவான் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் வந்து யாராவது ஒரு ஆள் வந்து பேச்சில் வந்து மிகப்பெரிய லெவலில் இருப்பாங்க. பேச்சு உங்கள் பேச்சை வந்து கேட்கறதுக்கு உண்டான சூழலில் இருப்பாங்க. இல்லை உங்கள் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பேசுவாங்க. அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது பார்த்தீங்கன்னா பேச்சில் வல்லமை மிகுந்ததாக இருப்பாங்க. அப்போ புதன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2ல் புதன் பகவான் இருக்காங்க வந்து தினசரி நீங்கள் வந்து காலையிலே வந்து செய்தித்தாள் படிங்க. எந்த செய்தித்தாள் நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு எந்த செய்தித்தாள் பிடிக்குமோ, நியூஸ் பேப்பர் பிடிக்குமோ அதை படிங்க. அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டில் வந்து காமெடி சம்மந்தப்பட்ட டிவியில் போட்டு பாருங்கள், அதான் சிறப்பு. அழுகையான நாடகத்தை பார்க்காதுங்க. முதல்ல வந்து இந்த அழுகையான நாடகத்தை பார்க்கறத விடுங்க. சிரிப்பு அலை உங்கள் வீட்டில் ஒலிக்க ஒலிக்க என்ன ஆகுன்னா புதனால் வரும் தோஷம் நிவர்த்தி ஆகும். நான் உணர்ந்திருக்கேன், எனக்கு 2ல் புதன், எனக்கு உணர்ந்திருக்கிறேன், உணர்ந்த விஷயத்தை நான் அப்படி சொல்கிறேன். அல்லது வீட்டில் வந்து மகாபாரதம், ராமாயணம் போன்ற கதைகளை வந்து புதன் அம்சம்னு சொல்லக்கூடிய, பெருமாளில் அம்சம்னு சொல்லக்கூடிய கண்ணன், ராமர், இதெல்லாம் வந்து மகாபாரதம் சம்பந்த அமைப்பில் வருது இல்லை, இதை வந்து அடிக்கடி வந்து உங்கள் கண்ணால் பார்க்கக்கூடாத சூழல் உருவாக்குங்க. 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண் சம்பந்த கண் முகத்தை சேர்ந்த இடம் இல்லை, 2ல் தானே புதன் இருக்கிறாரு. அடிக்கடி வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் பாருங்க.
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சிரிங்க, வாய் வச்சு சிரிங்க, இதே உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. ஆனால் பார்க்கலாம். அதே காமெடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அடித்து அடித்து காமெடி பண்ணுவாங்க, அந்த மாதிரி காமெடி பார்க்கலாம். அது ஆர்8 சரிங்களா? அதே மகாபாரத ராமாயணம் பார்க்கும்போதுங்கன்னா சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்கல்ல, மகாபாரத போர், ராமாயணம் போர், அந்த மாதிரி போர் நிகழ்ச்சிகளை பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் பார்க்கும்போது என்ன ஆகும்னாச்சுன்னா புதனால் வரும் கெடுபலன்கள் அப்படியே அடியோடு போயிடும். அந்த அடியோட அந்த புதன் கெடுபலன் போகும்போது என்ன ஆகுன்னா அடுத்து புதனால் வரும் யோகமும் சிறப்பாக செயல்படும். ஏன்னா புதன் பகவான் வந்து ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு முயற்சியால், தன்னுடைய முயற்சியால் வந்து அப்படி எந்திரிச்சு வரணும் அப்படின்னாச்சுன்னா புதன் வலிமை வேணும். ஏன்னா காலதேவனுக்கு அவர் 3ஆம் அதிபதி. உளுந்தவொடனே எந்திரிச்சு ஓடுறதுக்குண்டான சூழலை உருவாக்குறது யாரு? புதன் பகவான் தான். சரிங்களா? அதே புதன் பகவான் தான் கடலில் கீழே போட்டு தோலை உரிக்கிறாருன்னு வைங்க. ஆனால் அந்த 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கும்போது அந்த பிரச்சனை. ஆனால் 3ஆம் இடமும் கண்டிப்பாக அவங்க ஒரு வித இதுலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து புதனால் வரும் தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான அந்த பரிகாரங்களை எளிமையாக செஞ்சுக்கிட்டே இருங்க. சரிங்களா? அடிக்கடி வந்து பாசி பயிறு வந்து அரைச்சி வச்சு அதை வந்து உடம்புல தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே இருங்க. புதன் தசை நடக்கும் காலங்களில் அந்த புதன் வந்து யோகமாக செயல்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன்னா கிணறு சம்பந்தப்பட்ட விஷயம். சரிங்களா? கிணறு, பெருமாள் கோவிலில் கிணறு இருந்தால் அந்த கிணற்றுல நீர் எடுத்து நீங்கள் குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிட்டே இருங்க. புதனால் வரும் தோஷம் வந்து அப்படியே நிவர்த்தி ஆகும். புதன் ஒருவருக்கு வந்து தோஷத்தை கொடுக்காம இருந்தார் அப்படின்னாலே போதும், நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலும் ஜெயிச்சிடலாம். எதிரி யார் வந்தாலும் பேசி அனுப்பிடலாம், கடங்காரன் வந்தாலும் பேசி அனுப்பிடலாம், எதிரி வந்தாலும் பேசி அனுப்பிடலாம். அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. 1000 பேர் 60 எடுத்துட்டு வருவாங்க, நீங்கள் 2 பேர் நின்று வாக்கால வந்து நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அவன் கேட்டுட்டு அப்படியே ரைட் போயிட்டே இருப்பான். அது வந்து யோகம். அப்போ புதனை யோகமாக செயல்படுத்துவதும் செயல்படுத்தாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. யோகமாக இருக்கிறவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. யோகம் இல்லாதவங்க வந்து தெய்வ வழிபாடுகளை வந்து கொஞ்சம் அதிகமாக செய்யுங்க. வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா புதன் அம்சம் என்று சொல்லக்கூடிய சரி நாராயணனுடைய அந்த மந்திரங்களை வந்து வீட்டில் ஒலிக்க விட்டுட்டே இருங்க. புதன் தசை நடக்கும் காலங்களில் வந்து புதன் வந்து உங்களுக்கு யோகத்தை செய்வார். சரிங்களா? இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் வந்து நிறையா போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.